அனைவருக்கும் வணக்கம். குழந்தைங்க எல்லாம் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. இன்றைக்கு நமது அங்கன்வாடி மையத்துல பெற்றோருக்கு சில அறிவுரைகளை வழங்கணும் இந்த குழந்தைகள் தின விழா அப்ப அப்படின்றதுக்காக நமது மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் மேடம் அவர்களை வந்து இந்த மையத்துக்கு வருகை புரிந்தாங்க. அவங்கள இந்த குழந்தைகள் தின விழா மற்றும் உங்கள் அனைவரின் சார்பாகவும் மேடத்தை வந்து எங்களுடைய ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி மைய திட்டத்தின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று உங்களுக்கு சில அறிவுரைகளை வழங்குகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த காலை நேரத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த சமயம், இந்த காலகட்டங்கிறது கஷ்டமான காலகட்டம். குழந்தைகள், கை குழந்தைகளா குழந்தைகள் இருக்கும்போது அவங்கள பராமரித்து வளர்ப்பது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சேலஞ்சிங் காலகட்டம். அப்படி இருந்தாலும் அவங்களுடைய எதிர்காலத்திற்கு இதுதான் ஒரு முக்கியமான அடித்தளமா அமையக்கூடிய ஒரு காலம். சொல்லுவாங்கல்ல, மொத 1000 நாட்கள்ல தான் குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்குற ஊட்டச்சத்து தான் அவங்களுடைய எதிர்காலத்துல அவங்களுடைய எதிர்ப்பு சக்தி, உடம்புக்கு இருக்கிற எதிர்ப்பு சக்தி அவங்க அதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியம். அதனால குழந்தைங்களுக்கு நல்ல சத்தான உணவு கொடுங்க. நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெயிட் கம்மியா குழந்தைகள் பிறக்கிறது. அதே மாதிரி குழந்தைகள் வந்து சாம் சில்ட்ரன் சொல்றாங்க, சிவியர்லி மால் நியூட்ரிஷன், போதுமான சத்து இல்லாம குழந்தைகள் இருக்கிறது ஒரு பிரச்சனையாவே இருக்கு. அதனால நீங்க எல்லாம் குழந்தைகளை வீட்டுல வேலைக்கு போற தாய்மாரா இருந்தாலும் குழந்தைங்களுக்கு பொட்டுக்கடலையோ இல்ல வேர்க்கடலை இந்த மாதிரி புரதச்சத்து உள்ள உணவுகள், அதே மாதிரி தேங்காய் எண்ணெய், பயிறு, பருப்பு, அப்புறம் இது சிக்கன், முட்டை, எது எது அவங்களுக்கு வந்து புரதச்சத்து இருக்குமோ அந்த மாதிரி உணவுகளையும் நீங்க வந்து இந்த காலத்திலே பழகிட்டாங்கன்னா தான், பிஸ்கெட்டு இதெல்லாம் தவிர்த்து இதை இப்பவே பழகிட்டாதான் பின்னாடி அவங்க பழங்கள் சாப்பிடுறது இதெல்லாம் இப்பவே பழகினாதான் பின்னாடி வரைக்கும் அவங்க செய்வாங்க. அதனால நீங்க அந்த பழக்க வழக்கத்தெல்லாம் தாய்மார்கள் மட்டும்தான் கொண்டு வர முடியும். அதனால நீங்க குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய சாப்பிடுற பழக்கத்தை ஏற்படுத்தணும். அதே மாதிரி செல்போனு குழந்தைங்க கிட்ட கொடுத்தா அது வந்து அவங்களுக்கு நிறைய பின்னாடி படிப்புல கவனம் செலுத்தாம இருக்கிறது, இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் வருது. அதனால செல்போனையும் முடிந்தவரை அவங்க கொடுக்கறதையும் தவிர்க்கணும். சரியா? போதிய தடுப்பூசி, எப்பப்ப எந்தெந்த தடுப்பூசி போடணுமோ அதெல்லாம் வந்து கரெக்ட், சொட்டு மருந்து கொடுக்கறது அதெல்லாம் கரெக்டான நேரத்துல கொடுக்கணும். சரிங்களா? ஓ,
நல்லா எடுக்கிறீங்க.
யாருக்கு?
சக்கரை தானே?
டீச்சர் மேடம்.
ஆமா ஆமா.
நல்லா இருக்கீங்களா?
மேடம், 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 நீங்க அப்படி போயிருங்க.
இப்படி திரும்புங்களேன். அப்படி நில்லுங்க.
இது உங்களுக்கா? ஓ, ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணா?
நேரு வாங்க.
மேடம், நீங்க கொஞ்சம் உள்ள போயிருங்க மேடம். மேடம்.
இந்தாங்க.
बच्चे
ஹலோ, இந்தாங்க. சார், இந்தாங்க.
ரொம்ப ரொம்ப
அப்படியே வச்சுட்டு பசங்களை முன்னாடி விட்டுருங்க. அந்த சேரை எடுத்துட்டு பசங்களை அப்படி கையில கொடுத்துருங்க. குழந்தைங்க அப்படி முன்னாடி விட்டுருங்க. ஒரு முன்னாடி நில்லுங்க.
பசங்க கொஞ்சம் முன்னாடி போங்க.
அம்மா, அம்மா, ரெண்டு பிள்ளைங்களை அந்த பக்கம் உள்ள அனுப்புங்கம்மா.
பசங்க எல்லாரையும் முன்னாடி விடுங்கம்மா.
அம்மா, ரெண்டு பிள்ளைங்களை உள்ள அனுப்புங்க மேடம் பக்கத்துல.
யாராவது ஒரு நாலு குழந்தைங்களை கொண்டு வாங்க, அவங்கள வச்சு வாங்க வாங்க.
மேடம், இந்த குழந்தைங்களை உள்ள அனுப்புங்க மேடம்.
ஆ, வாங்கடா.
இந்த குழந்தைங்களை உள்ள அனுப்புங்க.
ஆ, கேக் கொடுத்தாச்சா? ஆ, super super super. Happy Children's Day. Very good, very good. இந்தாங்க. சூப்பர். இந்தாங்க. ஆ, சூப்பர். இந்த தரேன் தரேன். எல்லாருக்கும் எல்லாருக்கும் கட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துறோம், சரியா? இந்தாங்க. நீங்க வாங்கிட்டீங்களா? நீங்களே கட் பண்ணி குட்டி பேப்பர் பிளேட் இருக்கா? இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. ஆ, சரி, எல்லாரும்
கை வைக்க கூடாது.
சரி.
மகாலட்சுமி, கை வைக்கக்கூடாது, எல்லாரும் சாப்பிடணும்ல.
ஒரு சின்ன குழந்தை தானே. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
குழந்தைங்க அப்படிதான்.
இரு, உனக்கு இந்த பீஸ் கொடுத்துருவோம், சரியா? அவ்வளவுதான், அவ்வளவு. சரி, ஒரு பேப்பர் பிளேட்ல வச்சு எல்லாருக்கும். கீழே இறங்க வேண்டாம், பசங்க எல்லாருக்கும். அவங்க ஒருத்தருக்கு கொடுத்து ஒருத்தர் கொடுக்கல.
பிரிக்கலாம் கூடாது, கையில வச்சுக்கோங்க.
இந்தாங்க.
பிரிக்க கூடாது, அப்படியே வச்சுக்கோங்க.
எல்லாருக்கும் கட் பண்ணி
கொடு.
ஆ, thanks.
Mahalakshmi.
Okay.
இந்த நிகழ்ச்சிக்கு பல்வேறு வேலைகளுக்கிடையே மேடம் வந்து உங்களை எல்லாரையும் சந்திச்சு உங்களுக்கு சில அறிவுரைகளை சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பின்பற்றி நீங்க நம்மளோட நல்ல முறையில குழந்தைகளை வளர்க்கணும்னு கேட்டுட்டு மேடம் அவர்களுக்கு எங்களுடைய திட்டத்தின் சார்பாக நன்றியும், பேரண்ட்ஸ் அனைவருக்கும் நன்றியும், பத்திரிகை துறை சார்ந்த அனைவருக்கும், அரசு அலுவலர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைவருக்கும் எங்களுடைய திட்டத்தின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். குழந்தைங்களோட நிகழ்ச்சி இருக்கு, அவங்க பேசுவாங்க, நல்லா பாட சொல்லுங்கம்மா ஒரு குழந்தைய. நேத்துமா உங்களோட பாடு.
ஒரே ஒரு கேக் கட் பண்ணி போயிட்டாங்க.
பாடு. நேத்து என்ன பாம் பாம்.
சூப்பர். கட் பண்ணி எல்லாருக்கும்.
நான் இந்த பக்கம் எடுக்கிறேன்ல, நீ அந்த பக்கம் எடுக்கிறல்ல, அதுக்கு சொல்றேன் நான்.
ஓகே, டாடா, பாய் பாய், டாடா.
பாய் சொல்லுங்க எல்லாம்.
பாய் பாய்.